தாத்தா ஆன்சர் அந்த வீடு.
எங்கே? எந்த வீடு?
போய் ஸ்ட்ரைட்டா ஆன்சர் போட்டாங்க.
அங்கே தான் இருக்காங்களா? நீ யார் வீட்டு பையன்?
அவங்க பேரன்.
அவங்க பேரனா? வரேன் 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 வரேன். ஆ வரமா, நான் வரேன் வரேன். நான் அங்கே போய் பார்க்குறேன்.
இல்லை அங்கே
ஆ ஆ
இல்லை, நான் இங்கே வந்து ஒரு வா உட்காரு, அப்படி உட்காரு.
இருக்கு. இந்த அந்த அவங்க தாண்டி போயிட போகிறாங்க.
என்னவா யார்
கார் போய் திருப்பின்னு வரேன்னு சொன்னார்.
யார் வேறு யாருனாவா?
ம் அதனால்
வேறு எங்கன்னா போகணுமா?
இது போகணும், பாஸ்போர்ட் ஆஃபீஸ்.
அவரும்
ஃபோன் பண்ணி எடுக்கிறாரு ரேனு.
ஐயோ, நான் அவர் ஓட்ட உன் இடத்த ஓட்டுறத நான் சொல்லலை, காமராஜ் இடத்த ஓட்டு.
ஆ ம்
அவன் சீனு என்ன சொல்கிறான், என்கிட்ட 50 சென்ட்டுக்கு மேலே ஓட்டுறாரு அப்படின்னா நான் அதை போய் சொல்லிட்டு வந்தேன்.
ம் ஆ ம்
அப்புறமேட்டு பார்த்தாக்கா பாய்ராஜ் நீ ஃபோன் பண்ணிக்கிற, அவன் என்ன திட்டுறான்
நான் வந்துட்டேன், வரீங்களா? எங்கே வரீங்க?
சொன்னேன்.
ம்
அவர் என்ன பண்ணிட்டாரு, மொத்தமாக பிடிச்சி வந்து அவர் ஒரு மாதிரி உங்கள்கிட்ட சொல்லிக்கிறாரு.
அது ஏன் கேட்குறேன்?
நான் என்னன்னா, நீ காமராஜ் எடுத்த ஓட்டு, சீன் எடுத்து ஓட்டாத, புரியுதா?
ம் ம் அதான் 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 அதான்.
நீ என்ன அவன் வந்து அவன் அவன் ஒரு லூஸ் ஆட்டங்குது. அது சீனு என்ன கேளுன்னா கூட நான் கேட்க
ஆ ஆ ஆ வா வா வா, அவர்கிட்ட தான் பேசிக்கிறேன், வா.
வேறு
அதை வாத்தியார் வீட்டுக்கு பின்னாடி வா. ம்
வா உட்காந்து காமராஜ் வந்துக்கிற அப்படி என்கிட்ட என்ன பேசுனியா நீ?
இல்லை, பேசல பேசல.
ஆ ஆ ஆ.
ஆ ஓகே, அப்படி இங்கே தான் இருக்கிற அப்படி.
ம்.
சரி ஆமாம் சரி.
ஆ சீனே, நல்லா இருக்கேன், நான் நல்லா இருக்கேன். ஆ ஆ ஆ நான் கோர்ட்டுக்குள்ளே இருந்தேன்டா நேற்று வாய்தான் எனக்கு. ம். ஏன்னா நேற்று நான் தான் ஆஜராகணும். அதனால் நான் கூப்பிடும்போது நான் உள்ளே போயிட்டேன். அதனால் அவர் செல்லு அவர் வச்சிருந்தால அவர் எடுத்துனார். ம் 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 சரிதான் சரிதான். இப்போ கூட நான் ஒரு செய்தியை உனக்கு சொல்கிறேன். அந்த மரத்தெல்லாம் விற்றுடு. அதில் இருக்கிற தழை பூவு அந்த காய் மொத்தமே பாய்சனு. பக்கத்து கொள்ளைக்காரனுக்கும் கேடு, நம்ம கொல்லைக்கே கேடு. அது புரியுதா நான் சொல்லுது? விற்றுட்டு யார்கிட்டயாவது கூட இவர் கூட ஓட்டட்டும். புரியுதா நான் சொல்லுறது எனக்கு? இப்போ ஒரு சட்டம் இருக்குது, கேஸ் முடியும்போது கேஸில் இருக்கிறனால யாரும் வாங்கினாலும் செல்லாதுன்னு ஒரு சட்டம் இருக்குது. யாருன்னு தெரியாது எப்படி வாங்குவா? அது மாதிரிலாம் இருந்து நான் என்ன பண்ணி பாதிக்கக்கூடாதுன்னு தான் நான் பண்ணேன்.
வாங்க
புரியுதா? ஆ ஆ அதனால் சேர்ந்து நீ போய் குடுறா அப்படின்னு தான் நான் சொன்னேன்.
வாங்க உக்காருங்க.
அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, யார்கிட்ட நீ சும்மா இருக்க. இப்போ நான் ஒன்றும் அதில் வந்து சம்பாதிச்சு நான் சாப்பிட்ணுன்னு அவசியம் கிடையாது, மற்றதும் கிடையாது. புரியுதா நான் சொல்லுது? நானே இவர் என்ன தெரியுமா சொன்னேன், அந்த வக்கீல் நீ எடுத்துக்கினான்னு சொன்னேன். அவர் எடுத்துக்கவே இல்லை, விட்டே போயிட்டாரு, அது வீணாக போச்சு. நீ நல்லா இருக்கியா? நாங்கள் நல்லா தான் இருக்கிறோம். விட்டு கொடுக்க போகல, யாரும் கெட்டு போகிறதில்ல. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, புரியுதா நான் சொல்கிறது உனக்கு? இன்னும் கூட எனக்கு நீ அளந்து கரெக்டாக ஓட்டினா நான் பைப்பு போட்டு வேலி போட்டு போகிறேன். புரியுதா இல்லையா நான் சொல்கிறது? அப்புறம் எந்த வந்து அதிகமாகுது, எந்த கம்மியாகுதுன்றதெல்லாம் விட்டு இந்த ஓடி இருக்காங்களே, இல்லைடா இன்னும் 90 நாள் போடுறா, 90 நாள் போட்டு வழி வந்த பிறகு என்ன பண்ண, முதல்ல அந்த கட்டை விற்று காசாக்கு. புரியுதா இல்லையா நான் சொல்கிறது ஒன்றுங்க? ஆ அப்புறம் நான் என்ன பண்ணுறது நான்? ம் சரியா. ஆ ஆ பார்த்துக்கோ. ம் நான் உங்ககிட்ட தான் 5000 ரூபா கொடுத்துட்டு வந்தேன். நீ தம்பிக்கிட்ட கொடுத்துருப்பாருன்னு சொன்னியமே அண்ணங்க சித்தப்பா கிட்ட. இல்லைடா நான் உங்ககிட்ட தான்டா.
டேய், நான் உங்ககிட்ட தான்டா கொடுத்தேன். இப்போ பக்கத்தில் ஏடிஎம்மில் எடுத்து காசு இருக்காடான்னு கேட்டேன். இல்லை சித்தப்பா, நைட்டு செத்து போச்சு, எனக்கு ஒன்றும் புரியல. நான் உடனே நான் எடுத்துகிட்டு வந்து காசு கொடுத்துட்டு வரேன், நீ ஏன் வச்சுக்கோடா அப்படின்னேன். இன்னும் கூட வேணும்னா கூட நான் தரேன்டா, காரியத்துக்கு வரும்போது தரேன்டா அப்படின்னேன். இதில் போய் என்ன இருக்குது? ஏன்டா நான் நீ வந்து இப்போ கூட எல்லா அக்காவும் சாகும்போது நான் 2000 ரூபா கொடுத்துன்னு வரேன். ஏன் தெரியுமா? நம்ம கோடி இருக்கட்டுன்றதுக்காக. நீ போய் கேட்டுப்பார், வேளாந்தல்லையும் கேட்டுப்பார், எல்லாத்துலேயும் கேட்பார், இங்கே மாதுளம்பாடியில் கேட்பார், எல்லா ஊர்லேயும் கேட்பார். நமக்கு 16 அக்கா இருக்காங்க. இவங்களோட சேர்த்து யார் அந்த பரிபூர்ண அக்காவோட சேர்த்து 16 பேர் இருக்காங்க. பரிபூர்ணத்துக்கே நாங்கள் தான் கோடி போட்டோம். கேட்டுப்பார். மூதாதைகள் நம்ம வீட்டு கொடுத்துட்டு போனாங்க. அதில் எங்கள் அப்பாவுடைய ரத்தம் பூரா அதில் இருக்குடா அப்படின்னு நான் சொன்னேன். அது ஒன்றும் கிடையாது. நான் இப்போ நம்ம வந்துட்டோம், நான் நம்ம வளர்ந்துட்டோம், எல்லாம் ஒன்றும் ஆகாது.
இல்லை யார் தெரியல எனக்கு.
ஒன்று
சரி சரி, நான் சொல்லிட்டேன். ஓகேப்பா, நீ போய் அவர்கிட்ட சொல்லிட்டு போ, சொல்லிட்டு நீ
கௌரவமாக போங்க, நான் தரேன். என்ன சொல்கிற, பண்ணலாம்டா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இதெல்லாம் நம்ம தாத்தா வாழ்ந்தது, அப்பா வாழ்ந்தது.
இல்லை நான் சொல்லிடுறேன், நீ போ.
அதை விட்டுவிட்டு என்னத்துக்கு அங்கே போய் சண்டை போடணும், ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கின்னு.
போய் போட்டு
ஆ மாமா வா மாமா, வா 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 வா.
ராஜா வந்துக்கிறார்.
ஆமாம்மா, ராஜேந்திரன் வந்துக்கிறார் இல்லை. நாங்கள் ரெண்டு பேரும் தான் இனிய நண்பர்கள்.
வணக்கம் வணக்கம் குரு. உன் பாதம் எங்க புண்ணிய பூமியில் படுற பாக்கியம் கிடைச்சி போ.
காரணம் அப்படி போகிறேன்னாரு. சரி, நான் இது வேலைக்கு வாங்கி சொல்லி வந்துட்டு அவர் வேலையை முடிச்சுட்டு என் வேலையை முடிச்சுட்டு.
அப்படி பண்ணிட்டு ஐயா வாங்க.
சரி, பேசிட்டு வாங்க, உட்காந்து
கூல்ட்ரிங்க்ஸ் என்ன சாப்பிடுங்க?
அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நீ வண்டி விடு, வண்டியை விடு,
சாப்பிட்டோம். நாங்கள் இப்போ தான் சாப்பிட்டு முடிஞ்சு சீக்கிரம் அனுப்புங்க இவரை.
ரைட்
வண்டியை விடு, வா,
ஆமாம், சீக்கிரம்
ரைட் ரைட்.
இப்படியே வா.
அனுப்புங்க, கொஞ்சம் முக்கியமான வேலை இருக்குது.
என் அண்ணன் மகன் தான் அவர்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓட்டுக்கா இல்லை இல்லை, இது கொஞ்சம் சைடில் விடு அவர்.
இரு இரு போ. நீ போகிற பேர் கூட நாங்கள் 10 ரூபா அதிகம் தானே இல்லை, அங்கே வர நீ.
அது ஏன் அது ஏன்பா நாட்டா இங்கே பாருப்பா, திருவண்ணாமலை இடம் வாங்கிக்கிறேன், பெண்ணாத்தூர் இடம் வாங்கி வச்சுறேன்.
புரியுதா நான் சொல்கிறது? அது பேசிக்கலாம் நம்ம. கேட்டார், சொல்லு.
அதை விட இது காரணாம்பட்டி சொத்து பெரிய சொத்து.
அப்புறம் என்ன பெருசா?
ஐயோ ஐயோ, நீ வேறு கம்முன்னு இருப்பா, நீ வேறு.
சரி சொல்லு.
ஏன் நீ ஓட்டிங்க அப்படின்ட்டுங்க.
நட சொல்லட்டுமா?
நான் சொல்கிறேன்.
அது ஒன்றும்
ரைட்.
அதாவது நான் என்ன சொன்னேன்னா, அன்னைக்கு கூட என்ன தெரியுமா, சீன் இடத்த ஓட்டாதீங்க.
பிரச்சனை இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நான் என்ன சொன்னேன்,
ஆமாம், அதையா நான் போய் ஓட்டுறோம்.
அது
தம்பி இடம்
அது கூட குரு, அந்த ஆடு மாடு தொல்லையால் தான் கேள அவரை ரெண்டு பக்கம்.
ஆ இல்லை இல்லை, நான் இப்போ கூட சீனு பேசினா நான் சொல்லிட்டேன். இந்த பாரா
சொல்கிறது உனக்கு புரியுது.
அது அதோட கேள, அந்த பாப்பா ஒரு வார்த்தை கேட்டுச்சு, ஏன்ப்பா என் நிலத்துல பயிர் வச்சு உனக்கு கொடுக்கக்கூடாதா, நீ கேட்டு போயிட்டியான்னு கேட்டுச்சு.
தம்பி, ஐயா
முன்ன கூட கேளு, பயிர் வச்ச குரு
நான் வேணாம் தான் சொன்னேன்.
காமராஜா வீட்டுக்காரி கேட்டுச்சா?
ஆமாம் ஆமாம்.
பச்சையாக அரைச்சி கொடுத்துருப்பா, அரைக்க வேணான்னு சொல்லிச்சு. அரைச்சி கொண்டு போய் வீட்டில் இவர் வருவார்னு பார்த்தேன்ப்பா, ரொம்ப பிஸி தெரியும் எனக்கு, பிறகு கண்டுபிடிக்க முடியாது.
ஆமாம்.
கொண்டு போய் வீட்டிலே கொண்டு போய் கொடுத்துட்டு வந்தேன்.
ம்.
அதனால ஒரு தப்பு கிடையாது சிவா. நாங்கள் தான் அவர் கல்யாணம் பண்ணி வச்சோம்.
இப்போ கூட நான் பேசினேன்.
சகல சம்பத்தும் இன்றைக்கி வந்து சௌகரியமாக நல்லா இருக்கிறார்.
ஆமாம் ஆமாம்
அதனால் ஒன்றும் குறை கிடையாது.
அப்படியே போய் பாஸ்போர்ட்டுக்கு கை போட்டு நான் அப்படியே போகிறேன்.
ம் ம்
என்ன பண்ண தெரியுமா சொல்லிட்டேன் நான் அவங்ககிட்ட, டேய் அந்த அதில் இருக்கிற பூவு காய் அந்த இதுவெல்லாம் விதை தான் இருந்துச்சுன்னு நம்ம கைனிக்கு பாய்ச்சினேன்.
ம்
பக்கத்து கொள்ளைக்காரங்களுக்கும் பேஜார்.
ம்
அதனால் வழி வந்தவுடனே வெட்டி அதை மரமாக்கி யார்கிட்டையாவது ஓட்டணும்.
அது ரைட்.
ஏன் அது கரமாக வச்சுன்னுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறேன்.
என்கிட்டயே சொன்னால் கூட ஓட்டி கொடுப்பையா, நான் ஓட்டி கொடுப்பையா.
இப்போ தான் பேசினேன். ஆ
ஏய், அவர் மாமன் எப்படி ஆட்டுவார் கோவிந்தராஜன் அவங்க அப்பா ஐயா, அந்த அவருக்கு அப்பா இந்த பாரு பெரிய இடத்து பிள்ளைங்க, இந்த ஊருக்கே பெரிய இடத்து புள்ள அந்த நேரத்தில்.
என்ன அதோடு மட்டும் இல்லை, அவன் வந்து அவன் வாங்கினதில் 2 மூட்டை அரிசி எடுத்து போய் சாப்பிண்டா.
ஆமாம் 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 ஆமாம்.
அவ்வளோ ஒரு இதுவாக இருந்தவர்.
ம்.
சரி மாமா, போதுமா?
நீங்கள் கிளம்பு கிளம்பு சார், போதும் சார்.
சரி.
சொல்லிட்டு அப்புறம் நான் நீ வேறு ஒன்று.
ஆமாம், என்ன அதுக்கு போய் நம்ம வந்து இது
ஆ ஆ
வரட்டுங்களா சார்? வரட்டுங்களா?
பண்ணிக்கின்னு சண்டை போட்டுக்கின்னு
ரைட்டுங்க ரைட்டுங்க.
உடம்பு பார்த்துக்குங்க.
ஒரே ஒரு வார்த்தை தான்.
அது ஐயா பார்த்துக்கிறாரு, அதுக்கு போய் இதாக கிடக்குது.
சரி, நானா வரட்டா?
சரி
பார்த்துக்க. என்ன நீ எதனா ஒன்று சொல்லுண்ணா, ஏதோ ஒன்று சொல், பார்த்துக்கலாம்.
பெரிய மேட்டரே கிடையாது.
ஆ அவ்வளோதான் விடு. வேறு என்ன வேணுமானா சொல்லு. ம். இந்த எங்கள் அண்ணன் பார்த்து வந்துடுறேன். நான் தலைவா, என்ன ரொம்ப இதுவாகிட்டுக்கிற?
உடம்பு தான்.
ஆ ரொம்ப பேஜாராகிட்டுக்கிறியா? சரி பார்த்துக்கோ. ம் வீண்டியா?
ஆ.
சரி பார்த்தா சரி. ஒன்றும் இல்லை, சும்மா வந்தேன் அப்படி பார்த்து. சரி ஐயா, நான் வரேன்.
ஆ.
ஆ.